Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம தலையங்கம் நிகழ்ச்சி எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் மாற்றப்பட போகிறாரா அப்படிங்கிற செய்தி தான் இப்போது வந்து பார்த்தீங்கன்னா வைரலாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. அவரை சுற்றி நடக்கக்கூடிய அரசியல் என்ன, தமிழக அரசியல் களத்தில் அடுத்தடுத்து நடக்கப் போகின்ற கலையபரங்கள் என்ன அப்படிங்கிறத குறித்து தான் நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள பயணிக்கலாம். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmathi property management, contact seven double six seven double zero eight triple nine.
So தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய திரு annamalai அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில வந்து ஒரு ஊடக சந்திப்பு நிகழ்த்தி இருந்தாரு. அந்த ஊடக சந்திப்புல அவர் பேசுகிற பொழுது பலவிதமான விஷயங்களை குறித்து பேசுறாரு. இதற்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா திரு annamalai அவர்களை வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் மற்றும் இந்த மற்ற விஷயங்களால கவனிக்கக்கூடிய ஒரு பொறுப்புல இருக்கிறார் இல்லையா திரு ஆதவ் அர்ஜுனா. அந்த ஆதவ் அர்ஜுனா வந்து பார்த்தீங்கன்னா அவரை குறித்து பல விஷயங்களை பேசியிருந்தார். குறிப்பாக திமுக செட் பண்ண ஒரு ஆள் தான் வந்து திரு annamalai அவர்கள் சொல்லிட்டு கிரிட்டிசைஸ் பண்ணி பேசியிருந்தாரு. அது வந்து சர்ச்சையாக மாறி இருக்கிறது, மாறியும் தொடர்ச்சியாக விவாத பொருளாகவும் வந்து இருந்துகிட்டு இருந்துச்சு. இந்த நேரத்தில் அவர் ஒரு பிரஸ் மீட் வந்து கொடுத்திருந்தாரு. அதுல ரொம்ப காட்டமாக விமர்சனங்களை வந்து முன் வச்சிருந்தாரு திரு annamalai. நான் ஒன்றும் மாமனாரோட சொத்துலலாம் வந்து அரசியல் பண்ணல அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சி நிறைய விஷயங்களை குறித்து பேசியிருந்தாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனாவை டார்கெட் பண்ணி சொல்லப்பட்ட வார்த்தைகளும் விமர்சனங்களும் தான். அதுல வந்து நமக்கு எதுவும் டவுட்ஸ் எதுவும் கிடையாது. இந்த விமர்சனம் நடந்துகிட்டு இருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா மார்டின் அவர்கள் இருக்காரு பாத்தீங்களா, லாட்ரி மார்டின். அவருடைய இன்னொரு மகன், அவர் பேர் பார்த்தீங்கன்னா ஜோஸ் சார்லஸ் மார்டின். அவர் என்ன எழுதியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, I state my objection and apology against Arjun Aadhav's unparliamentary statement against T N B J P president Thiru Annamalai, who is tirelessly working towards welfare of the people of Tamil Nadu. I also support his statement that he is misusing his father-in-law's money, that is my father's money, damaging our family's reputation and creating all kind of unnecessary issues. என்ன சொல்றாருன்னா, என் அப்பாவோட, அதாவது ஆதவ் அர்ஜுனாவோட மாமனார் சொத்தெல்லாம் இவர் வந்து வேஸ்ட் ஆக்கிக்கிட்டு இருக்காரு, அழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறாரு. By joining random political parties to satisfy his political and financial greed by aligning with Prashant Kishor. அவருடைய சுய நலனுக்காக, சுய லாபத்துக்காக இந்த மாதிரி போய் ஒரு பார்ட்டி ஜாயின் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறாரு. I take this opportunity to clarify that I am nowhere connected with this stupidity, and if any further consequence occur due to his action, I will take all necessary steps to safeguard my reputation by approaching the court. So இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அவர் ஏதாவது முட்டாள்தனமான விஷயங்கள் பண்ணார் அப்படின்னா நான் நிச்சயமா வந்து கோர்ட்டுக்கு போவேன் அப்படிங்கிறதுல வந்து பேசியிருக்காரு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இப்போது அரசியல் களத்துல வந்து பேசப்படும் பொருளா மாறி இருக்கு. இப்போ அந்த ஜோஸ் சார்ல்ஸ் மார்டின் எங்க இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா என்ஆர் காங்கிரஸ்ல இணைஞ்சு பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் கூடிய விரைவில் பாஜகவோட வந்து சேர போறாரு. மிக குறிப்பாக புதுச்சேரி டார்கெட் பண்ண போறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்து அரசியல் வட்டாரங்கள்ல ஒரு பரபரப்பான தகவலாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது ஆதவ அர்ஜுனாவை குறி வச்சு ஆதவ அர்ஜுனாவோட மச்சானே போட்டு ட்வீட் போட்டு முட்டாள்தனமா இருக்காதீங்கன்னு பேசியிருக்கிற கருத்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வைரலா மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ annamalai அவர்களுக்கு ஆதரவாக ஆதவ அர்ஜுனாவுடைய மச்சானே களத்தில் இறங்கி இருக்கிறாருப்பா அப்படின்னு ஒரு பக்கம் வந்து டாக்கும் போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல தான் இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அது என்ன? annamalai அவர்கள் தமிழக பாஜகவிலிருந்து மாற்றப்பட போகிறாரா, அதாவது தலைவர் பதவியிலிருந்து. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலையுடைய ஒரே நோக்கம் என்னவா இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டுல பாஜக வளர்க்கணும், தமிழ்நாட்டுல பாஜகவை முன்னிலைப்படுத்தணும், அதுக்காக நம்ம தனிச்சு நிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ரீதியிலையும், அதே போல ஒரு கூட்டணி அமைது அப்படின்னா அது தமிழ்நாடு பாஜகவின் தலைமையிலான ஒரு கூட்டணியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் தான் இயங்கிக்கிட்டு இருந்தாரு. அந்த அடிப்படையில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டும் என்டிஏ அலையன்ஸை கிரியேட் பண்ணி வித்தவுட் ஏடிஎம்கே annamalai bjp தலைமையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு அலையன்ஸை வந்து ஃபார்ம் பண்ணாரு. நியர்லி அவங்க சில விஷயங்கள் எல்லாம் பல இடங்கள செகண்ட் பிளேஸ்லாம் வந்தாங்க, நம்ம பார்த்தோம். அதிமுகவை கூட முந்தி அடிச்சுட்டு அவங்க வந்திருக்கிறாங்க சில இடங்கள்லாம். annamalai வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல செகண்ட் பிளேஸ் வந்திருந்தாரு. ஸோ இப்படியாக நம்ம கட்சியை வளர்க்கணும், தனிச்சு நிக்கணும், நாம மேல வளரணும், நம்ம கட்சியை மேல வளர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்திலேயே செயல்பட்டுக்கிட்டு இருந்தாரு திரு annamalai அவர்கள். தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் அதிமுகவையும் எப்படியாவது தன்மையப்படுத்தணும் அப்படின்னு டெல்லி பாஜக தலைமை விரும்புவதன் காரணமாக அதற்கு ஏதேனும் ஒரு வகையில ஒரு இடையூறா இருக்கிற நபராக அதிமுக யார் அடையாளம் காட்டுறாங்கன்னு பாத்தீங்கன்னா annamalai தான் அடையாளம் காட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் அதிமுக விருப்பம் இருக்கா இல்லையா நம்ம செகண்டரி வருவோம். பட் இப்போதைக்கு அமைச்சது ஒரு கூட்டணி வேணும் அப்படின்னா அதுக்கு annamalai நிச்சயமா ஒரு இடையூறா இருப்பாருங்க. ஏன்னா அண்மையில தான் annamalai அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை வந்து தற்குறின்னு பேசியிருந்தாரு. அதிமுகவுடைய முன்னாள் முகமும் அடையாளமாக இருந்த ஜெயலலிதா அம்மையாரை வந்து விமர்சனம் பண்ணி பேசியிருந்தாரு. தொடர்ச்சியா அது மாதிரி பல விஷயங்கள் பண்ணதன் காரணமாக உடனே கிரவுண்ட் லெவலில் ஜெல்லாக மாட்டாங்க annamalai தலைமையில் இருந்துச்சுன்னா அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் வந்து இப்ப இருந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த அடிப்படையில அண்ணாமலையை மாத்திட்டோம் அப்படின்னா அதிமுகவோட நம்ம வந்து ரொம்ப சுமூகமான ஒரு உறவை மேற்கொண்டு விடலாம், அதிமுகவோட கூட்டணிக்கு சென்று விடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு டெல்லி பாஜக வந்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த அடிப்படையில பார்க்கும்போது annamalai அவர்களை மாத்துறாங்க அப்படின்னா என்ன என்ன பண்ண போறாங்க, யாருடைய தலைமைக்கு கூட்டு வருவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா annamalai மாற்றப்படுகிறார் என்றால் நயினார் நாகேந்திரன் அவர்களை தமிழக பாஜகவின் தலைவராக மாற்றுவதற்கு யோசனைகள் சென்று கொண்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கிறாங்க. அவரும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால அந்த சமூகத்தின் வாக்குகளையும் அறுவடை செய்வதற்கு வந்து ரொம்ப வசதியா இருக்கும். அவர் ஏற்கனவே அதிமுகவில் இருந்த ஒரு நபர் தான். ஸோ அவருக்கு இயல்பா இங்கே மிங்கிள் ஆகிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அவங்களும் வந்து தன்மையா பேசக்கூடிய மனிதர் அப்படிங்கிறதுனால ஒன்னா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன்ஸையும் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அண்ணாமலை என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலையை வந்து அடுத்த பிரதமர் தான் அவர் தான் அப்படிங்கிற அளவுக்கு அண்ணாமலை ஃபாலோவர்ஸே வந்து ரொம்ப வீரியமா பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்துல பிரதமர் அப்படிங்கிற வாய்ப்பு இல்லாட்டியுமே கூட அண்ணாமலை அவர்களை கண்டிப்பா அமைச்சர் ஆக்கிடுவாங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நாளா தமிழ்நாட்டுல பிஜேபியை ஒரு அவர் வந்து ஒரு லைம்லைட்ல கொண்டு வந்துட்டாரு. அந்த லைம்லைட்ல கொண்டு வந்த காரணத்துக்காகவே வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கு நிச்சயமா பிஜேபி ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த அம்மையார் தமிழ் சவுந்தரராஜன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஸ்டேட்டுக்கு கவர்னராகவே அறிவிச்சாங்க. அப்ப அண்ணாமலையை அடுத்து ஒரு முக்கியமான ஒரு உள்துறை அமைச்சகத்துக்குள்ளேயோ அல்லது மற்ற அமைச்சகத்துக்குள்ளேயோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு இணையமைச்சராகவோ ஒரு அமைச்சராகவோ போடுவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க பாஜக கமலாலய வட்டாரங்கள். ஸோ இப்படி பார்க்கின்ற பொழுது அதிமுகவோட கூட்டணிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அண்ணாமலை அவர்களை வந்து தலைவர் பதவி வந்து இறக்குவதற்கு பிஜேபி தயாராகி விட்டது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து சொல்லப்படுகிறது. அதே போல நேற்று அவருடைய பிரஸ் மீட்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையை பதிவு பண்ணியிருப்பார். என்ன அப்படின்னா, நான் மேபி இது கடைசி பிரஸ் மீட்டாக கூட இருக்கலாம், எனக்கு அப்புறம் யார் இங்க வந்து பேசலாம்னு நீங்க அந்த கேள்வி எல்லாம் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அவருக்கே கூட மேபி தெரிஞ்சிருக்கலாம், இதுக்கப்புறம் நம்ம இங்க இருக்க மாட்டோம்னு கூட தெரிஞ்சிருக்கலாம், அதனால அவர் பேசினாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்குள்ள எழுகிறது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போறாரு, அப்புறமா வந்து அண்ணாமலை டெல்லிக்கு போறாரு, அப்புறமா செங்கோட்டையன் டெல்லிக்கு போறாரு. ஸோ தொடர்ச்சியா இவங்களுடைய பயணங்கள் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குரிய வந்து உருவாக்கி இருக்கிறது. இப்போ இன்னொரு பக்கம் நம்ம பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜகவோட கூட்டணி சேர்வதில் சுத்தமா விருப்பமே கிடையாதுங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்து இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு தான், குறிப்பாக எஸ்பி வேலுமணி, தங்கமணி, அப்புறம் வந்து மற்ற நபர்கள், இவங்களுக்கெல்லாம் தான் வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது பிஜேபி கூட போயிடுவோம், போயிட்டோம் அப்படின்னா ஒரு ப்ரூவன் ஓட் பேங்க் இருக்குது, அதை வச்சு நம்ம வந்து கண்டிப்பா நல்லபடியா ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு நம்புறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜகவுடன் கூட்டணி சேருவதில் சுத்தமா விருப்பமே இல்லை. இந்த முறை டெல்லிக்கு போனது கூட வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கட்சி சகாக்கள் தொடர்பான வழக்குகளை பற்றியும் அந்த வழக்குகளை தீவிரமாக விசாரித்து உடனடியாக முடிச்சு விடணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் வந்து போனாரு. ஆனா அந்த சமயத்தை அமித்ஷாவும் பிஜேபியும் அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டாங்க. இது பயன்படுத்துவாங்கன்னு தெரிஞ்சுதான் எடப்பாடி பழனிசாமி போனாரு. அதை பத்தி பரவாயில்ல, ஆறு மாசம் கழிச்சு பேசிக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறாரு அப்படின்னு அதிமுகவுக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய ஆன்டி பிஜேபி மைண்ட் செட் இருக்கக்கூடிய நபர்களும், குறிப்பாக தற்போது அதிமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு கட்சியினுடைய சகாக்கள்கிட்டையும் நாங்க கே நாம கேட்கும்போது அவங்க இந்த விஷயங்களை தான் நம்மள்ட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இஷ்டமே இல்லை, சுத்தமா ஆர்வமே இல்லை, ஆனா வேற வழி இல்லைன்னா நம்ம பிஜேபி கூட போகலாம் அப்படின்னு ஒரு ஒஸ்கே சினாரியாவை தான் வந்து அவர் பிஜேபி வச்சிருக்கிறாருன்னு சொல்றாங்க அதிமுகவை நன்கு உணர்ந்த அதிமுக விசுவாசிகள். ஸோ இந்த பக்கம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா என்ன வாய்ப்புகளோட அப்போ அதிமுக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா அது வந்து விஜயா தான் இருக்கிறாரு. ஸோ விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு பேரத்தை நடத்தணும் அல்லது நமக்கு ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் திமுக வர்சஸ் தாவேக்கான்னு பேசியிருக்கிறாரு. நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் அப்படிங்கிறது யதார்த்தத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு அன்டெஸ்டட் ஓட் பேங்க், ஒரு ப்ரூவன் ஓட் பேங்கே கிடையாது. விஜய் அவர்களுக்கு முன்பாகவே அதிமுக இருக்குது, பாமக இருக்குது, நாம் தமிழர் கட்சி இருக்குது, அப்புறம் பிஜேபி இருக்கிறாங்க, இப்படின்னு ஏகப்பட்ட கட்சிகள் தனித்து நின்ற வரலாறு இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி விஜய் விசஸ் டிஎம்கே அல்லது தவெக வர்சஸ் டிஎம்கேன்னு அவர் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளும் விவாதங்களும் உருவாக ஆரம்பித்திருக்கிறது. ஸோ இதன் பின்னாடி என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து அவங்க இக்னோர் பண்றாங்களான்னு கேட்டபோது அவங்க சகாக்கள் யாருமே அதிமுக வந்து விமர்சனம் பண்ணி பேசவே இல்லை. அதிமுக ஒண்ணுமே இல்லைங்க, அதிமுகவை தூக்கி போடுங்க அப்படின்லாம் பேசியிருந்தாங்கன்னா கூட அப்ப அதிமுகவை பத்தின அவங்களோட எண்ணங்கள் இப்படிதான் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஆனா அவங்க அதிமுகவை விமர்சனமே பண்ணல, அதிமுகவை சின்னதா கூட அவங்க உரசி பார்க்க விரும்பல. அப்படின்னா அதிமுக கிட்ட டிமாண்ட் பண்றதுக்கு இப்பவே தயாராயிட்டாங்க. குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட அளவிலான சீட்டுகளை பெற்றால்தான் நம்மளால வந்து அதிமுகவோட அலையன்ஸுக்கே போக முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறாங்க. ஸோ பெஸ்ட் கேஸ் சினாரியோ அப்படிங்கிறது அதிமுக எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் எவ்வளவு சீட்டு தான் தரோம் வரீங்களா அப்படின்னு தவெக கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறது. அப்படி தவெக ஒத்து வரல, செட் ஆகல அப்படின்னா ஒஸ்ட் கேஸ் சினாரியோ வந்து பாத்தீங்கன்னா பிஜேபியோட வந்து அலையன்ஸுக்கு போறது. அந்த நேரத்துல தமிழகத்தினுடைய பாஜக தலைவர் அண்ணாமலை இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒன் ஆஃப் the rules. இன்னொரு டிமாண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா அதிமுக சைட்ல இருந்து டிடிவி தினகரனோ ஓபிஎஸ்ஓ சசிகலாவோ இவங்க மூணு பேரை பத்தனோ அல்லது இவங்க மூணு பேரும் சேர்த்துக்கணுன்ற டிமாண்டையெல்லாம் எங்கிட்ட கொடுக்கவே கூடாது, அவங்க மூணு பேரும் சீன்லேயே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்தும் ஒரு டிமாண்டு போயிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படிப்பட்ட டிமாண்டுகளோட தான் இந்த கூட்டணி அமைந்தால் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி இதை தாண்டி விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்றாங்க டெல்லி வட்டாரங்கள். ஸோ அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட்டார் அப்படின்னா அந்த இடத்துல நயினார் வருவாரு அல்லது வானதி சீனிவாசன் அவங்க வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே தமிழிசை அவர்கள் தலைவர் ஆயிட்டாங்க. ஸோ மீண்டும் அவங்க நியமிப்பாங்களா அப்படிங்கிறது சந்தேகம் தான். எல்முருகன் வந்து இணையமைச்சராக இருக்கிறாரு. ஸோ அவரும் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அண்ணாமலை அவர்கள் போனாரு அப்படின்னா தமிழக பாஜகவின் எதிர்காலம் எப்படி இருக்கும், தமிழ்நாடு பாஜகவினுடைய அடுத்த கட்ட மூவ்ஸை நீங்க எப்படி மதிப்பீடு பண்றீங்க அப்படிங்கிற உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்கம் நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு செய்தியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.